வணக்கம், நான் சைதை மீனா. நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷம். இன்றைக்கி நான் என்ன சொல்கிறதுன்னு வந்துக்கிறேன் பார்த்தீங்கன்னா, இந்த குட் டச்சு பேட் டச்சுன்னு சொல்லிட்டு பசங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்கல்ல, இது வந்து பசங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்து வர்றது இல்லை, அதுங்களுக்கு தன்னாலே தெரியும். அதுக்காக நீங்கள் சொல்லி கொடுக்காதீங்கன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஒரு இடத்துக்கு போயிடுச்சு, டெய்லி பழகுன இடம்தான் அது. ஒரு வீட்டுக்கு போயிடுச்சு, பக்கத்து வீட்டுக்கே ஒருத்தரும் இல்லை, எல்லோரும் எங்கேயோ வேலைக்கு போயிட்டாங்க. ஒரு உதவாகரம் மட்டும்தான் வீட்டில் இருக்குதுன்னு வைங்களேன். இது போனதும் இவன் அடிக்கடி வர்றது அந்த பொண்ணு விளையாடுறதுக்கு. இவன் போனது கதவை லாக் பண்ணிவிட்டு அதை எதனா தப்பாக தொட சொல்ல அது என்ன பண்ணும், பயம் வந்துடும். கத்துனாக்கா எதுனா பண்ணிடுவானோ, ஓடுனாக்கா கதவை திறக்கிறதுக்கு முடியாது, அதுக்குள்ளே அவன் வந்து பிடிச்சிருவான். இது வந்து பேட் டச்சுன்னு கண்டுபிடிச்சிடுச்சுனாலே அவன் வந்து உஷாராயிடுவான். என்ன சொல்கிறீங்க, உஷாராயிடுவான். அதுங்களுக்கு வந்து திரும்ப போகிறதுக்கு வந்து சான்ஸ் கொடுக்க மாட்டான் அவன். அப்படி தான் நிறைய பிள்ளைங்க போயிடுச்சுங்க. என்னன்னா ஒரு சம்பவம் சொல்கிறேன். நானும் ஒரு பொண்ணும் நல்ல ஃப்ரெண்டு, சொந்தக்கார பொண்ணு தான் ஃப்ரெண்டு. இன்னும் நல்லா விளாடுவோம் வைப்போம். அந்த பொண்ணு ஸ்கூல் போகுது, என்னை வந்து ஸ்கூல்லேருந்து நிப்பாட்டிட்டாங்க. எனக்கு அப்போ அதோட அருமைலாம் தெரியல. நான் பாட்டுக்கு வீட்டில் இருந்துட்டேன், எங்கள் அம்மாவுக்கு ஒத்தாசை பண்ணின்னு இருந்துட்டேன். அப்போ என்னாச்சு, அந்த பொண்ணு எப்போ வரும்னே காத்துன்னு இருந்தது. அது வந்ததுமே விளாடுவோம். அதாவது வந்த உடனே நீ அத்தைப்படி இத்தைப்படி எல்லாம் அப்போ கிடையாது. வந்த நல்லா விளாட்டு தான். மாலை முழுதும் விளையாட்டு ஆன்னு சொல்லிட்டு போனார்ல பாரதியார், அது மாதிரி நல்லா விளாடுவோம். அப்போலைக்கா ஒரு நாள் அந்த பொண்ணுக்கு என்னாச்சு, இந்த இந்த இடத்துல கழுத்துக்கு கொஞ்சம் கீழே கீழே வந்து ஒரு கட்டி மாதிரி வந்தது. கட்டி மாதிரி வந்ததுன்னா சின்னதாக இருந்தது. அப்புறம் ஒன்றும் ஆகாதுன்னு இருந்தால் அது நாள் பட கொஞ்சம் பெருசாகிடுச்சு. பெருசாகி தலை தலைன்னு ஆயிடுச்சு. ஆனவுடனே அவங்க அம்மா ஆஸ்பத்திரிக்கு இட்டுன்னு போனாங்க. இட்டுன்னு போய் அவங்க வந்து அதை லேசாக கீறி அதிலேருந்து நீரெல்லாம் எடுத்துட்டு அது மேலே என்ன ட்ரெஸ் செஞ்சா என்ன அது ட்ரெஸ்ஸிங்கு பண்ணி விட்டாங்க. பஞ்சில் மருந்து வச்சு அத்தை அது மேலே வச்சு அந்த இதில் ஒட்டுறது அத்தை வச்சு அனுப்பிட்டாங்க. 2 நாள் கழித்து வந்து மறுபடி அதை அந்த ட்ரெஸ்ஸிங் எடுத்துட்டு இன்னொன்று புதுசாக போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு 2 நாளைக்கு மாத்திரைலாம் கொடுத்து அனுப்பிட்டாங்க அவங்க அம்மா வேண்டாம். 2 நாள் கழிச்சு என்ன ஆச்சுன்னா, என்னையும் அந்த பொண்ணு கூட துணைக்கு போயிட்டு வா, பக்கத்தில் தான் துணைக்கு போயிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. நான் வரல, வேலை இருக்குது, போனால் அந்த இதை மட்டும் புண்ணு மட்டும் சுத்தம் பண்ணி அதை ட்ரெஸ்ஸிங் பண்ணி அனுப்புவாங்கன்னு சொன்னாங்களா. அதை சரின்னு சொல்லிட்டு நானும் போனேன். நமக்கும் ஒரு இது தானே, எங்கேயாவது போகிற மாதிரி இருக்கும், அங்கேயே அடைஞ்சு கிடக்காத. சரின்னு சொல்லிட்டு நானும் அந்த பொண்ணு கூட போனேன். போயிட்டோம், டாக்டரெல்லாம் பார்த்துட்டோம். டாக்டரெல்லாம் பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணாங்க, ட்ரெஸ்ஸிங் பண்ண சொல்லி விட்டாங்க. இந்த பொண்ணு போய் உட்காந்துக்கிச்சு. நான் வெளியில் நின்று, நம்மளுக்கு கூட நின்னா திட்டுவாங்கல்ல, நான் வந்து வெளியில் நின்று எட்டி பார்த்துக்கினே இருந்தேன் அந்த பொண்ணை. அப்போ அதுக்கு அப்புறமா என்னென்னா, வரிசையாக எங்களுக்கு பின்னாடி இருந்தவங்கெல்லாம் வரிசையாக டாக்டராண்ட பார்த்துட்டு வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணுறவங்க, பேண்டேஜ் போடுறவங்கெல்லாம் போட்டுன்னு போகிறாங்க. இந்த பேமானி, அவனுக்கு ஒரு 20 வயசு இருக்கும். இந்த பேமானி என்ன பண்ணான், அப்படியே அந்த பொண்ணை உட்கார வச்சுக்கிறான். அப்போ நேரம் ஆகிக்கினே இருக்குது, என்ன அந்த பொண்ணை இப்படி உட்கார வச்சுனே இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சொல்ல, அந்த பொண்ணு என்னை இப்படி திரும்பி பார்த்தது. நானும் இரு இரு அப்படின்னு சைகை காமிச்சிட்டு இருந்தேன். அப்போ அன்னைக்கு என்னென்னா கேஸே இல்லை, கேஸ் இல்லை. டாக்டர் அம்மா எழுந்திரிச்சு வெளியே போனாங்க. ஆனால் டைம் முடியல, அவங்க இன்னும் இருக்கணும் அங்கே. அந்த சும்மா வெளியே போனாங்களா, அந்த கம்நாட்டி என்ன பண்ணுறான், அந்த பொண்ணோட தோள்பட்டையில் இப்படி கையை வச்சுட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக இறக்குறான். இம்மா வயசாகி அதை எனக்கு பளிச்சுன்னு சொல்கிறதுக்கு வாய் வரல. ஆனால் அவனுங்க செய்கிறானுங்க அந்த மாதிரி. தோள்பட்டையில் கையை வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இறக்குறான் கையை. அதான் அதாவது இந்த பேட் டச்சு நிறைய பண்ணுறான். பண்ணின்னு இருக்க சொல்லி அந்த பொண்ணு என்ன பண்ணுது, அப்படியே ஒரு மாதிரி பயந்தது மாதிரி உட்காந்து குந்தின்னுக்கிது. எனக்கு என்னடா பண்ணுறதுன்னு தெரில. இதுதான் வந்து அந்த அவனுங்களுக்கு வந்து சாதகமாக போடுது. பயப்படுறோமா, நான் நினச்சேன்னு இருந்தால் அந்த டாக்டராண்ட சொல்லியிருக்கலாம். அப்போ எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு நான் வெளியிலே நின்றுன்னு இருக்கிறேன். இவன் நான் அப்படி இப்படின்னு இது பண்ணின்னு அந்த பொண்ணு குந்திக்கின்னு இருக்க வச்சுக்கினே இருக்கிறான். கொஞ்ச நேரம் ஆச்சு.
என்ன அவனுக்கு எப்படி என்ன அந்த பொண்ணை என்ன பண்ணுறது அப்படின்னு ஓடின்னு இருக்குது போல இருக்குது. சும்மா இப்படி இப்படின்னுட்டு விட்டுருவானா அவன், அப்படி இருக்குது. அப்போ தான் நடந்தது அந்த இது. டாக்டர் அம்மா உள்ளே வந்தாங்க மறுபடி. வந்துட்டு என்ன அந்த பொண்ணை எந்நேரம் அனுப்பிச்சேன், நீ என்ன இன்னும் அது ட்ரெஸ்ஸிங் பண்ணாமல் வச்சுன்னுக்கிற, ஏன் உட்கார வச்சுன்னு இருக்கிற என்ன அப்படின்னு கேட்டாங்க. கேட்ட உடனே தபால்னு அவன் வந்து அந்த புண்ணு இருக்கிற அந்த பழசை எடுத்துட்டு புதுசாக அது போட்டு அனுப்பிட்டான். என்ன அவனுக்கு வந்து சந்தர்ப்பம் சரியில்லை, சந்தர்ப்பம் சரியில்லை. வேறு வந்து டாக்டர் வேறு வந்துட்டாங்க. வந்து அவங்க என்னத்துக்கு இவ்வளோ நேரம் உட்கார வச்சுன்னு இருக்கிற, எல்லோரும் போயிட்டாங்க, நான் அந்த பொண்ணு மட்டும் ஏன் உட்காந்துனுக்குது அப்படின்னு சொல்லி சவுண்டு விட்டாங்களா. அவன் உடனே பயந்துன்னு பண்ணி அனுப்பிட்டான். அப்போ தான் எனக்கே மூச்சு வந்தது. அந்த பொண்ணு வெளியே வந்ததும் வேகமாக நாங்கள் 2 நாளைக்கு மாத்திரை வேறு கொடுத்தாங்க, வாங்கின்னு ஓடி போயிட்டோம். போய் வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போய் அத்தெல்லாம் சொல்லலை, அதுதான் தப்பு. என்ன பண்ணுறது சொல்லுங்க. அப்போது அந்த மாதிரி ஒரு துணிச்சல் வரல. இவன் இந்த மாதிரி பண்ணான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாக்கா அவனுக்கு வேலையே டாராயிருக்கும். சொல்லலை, சொல்லாத தான் இந்த மாதிரிலாம் ஜாஸ்தி ஆகுது. அவன் நாளைக்கு இன்னொரு பொண்ணை அந்த மாதிரி பண்ணுவான். என்ன சான்ஸு கிடச்சா இப்படி இருக்குது. இப்போ நல்லா பழகுனவங்க ஆம்பளை பசங்களை கூட விட்டு வைக்க மாட்றாங்க இன்னுங்க. சொந்தக்கார பையனையே எல்லாம் பண்ண அந்த மாதிரிலாம் பண்ணுறானுங்க. என்னன்னா பயந்தான். முதல்ல நம்பிக்கையில் போயிடுதுங்க இந்த குழந்தைங்க, ஒரு நம்பிக்கையில் போயிடுதுங்க. நம்ம சொந்தக்காரங்க தானே, மாமா தானே, அண்ணன் தானே, அந்த மாதிரி நினச்சின்னு போயிடுதுங்க. அப்போல்லாம் அவனுங்க வந்து எதனா செய்ய சொல்ல அதுங்களுக்கு துணிச்சல் வர்றதில்ல. கத்துறதுக்கு இதுக்கெல்லாம் துணிச்சல் வர்றதில்ல. நான் தான் சொல்கிறேனே, நாங்களே அதை அப்படி போயிட்டு நான் நினச்சிருந்தா கூட அந்த பொண்ணுக்கு இது பண்ணாத வர்றவங்களுக்கெல்லாம் கட்டு போட்டு அனுப்புகிறான்னு நானும் சொல்லலாம், நானும் சொல்லலை டாக்டர் அம்மா வேண்டாம். அந்த பொண்ணும் அப்படியே குந்தின்னு இருக்குது. கட்சியில் அவங்களா பார்த்து தான் அதை வந்து அவனை வந்து வார்னிங் பண்ணால் அவங்க வந்து இந்த பொண்ணை குந்தின்னு உட்கார வச்சுன்னு இருக்கிறது தான் வார்னிங் பண்ணாங்க. மற்றபடி எதுவும் தெரியாது அவங்களுக்கு. சத்தம் போட்டு அவனை வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ண சொன்னதும் அவன் வந்து பண்ணி அனுப்புனான். ஏதோ நாங்கள் வந்து நல்ல நேரம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்துடுச்சு.
இப்படி இப்படி இருக்குது. எங்கே நம்பி எந்த குழந்தைய அனுப்புறது சொல்லுங்கள்? பயமாக இருக்குது. நடக்கிறத பார்த்தா பயமாக இருக்குது. அதுதான் ஏதோ ஒருத்தருக்காக ஊரில் மழை பெய்யுமா? ஒரு நல்லவர் இருந்தாக்கா அந்த ஒருத்தருக்காக எல்லாருக்கும் மழை பெய்யுமா? அது மாதிரி இந்த கம்நாட்டி பசங்க ஒருத்தர் இருந்தாக்கா எதுனா ஒரு இது நடத்து எத்தனையோ பேரை அடிச்சின்னு போயிடுது. என்ன பண்ணுறது? நம்ம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம குழந்தைங்கள பத்திரமா, பொண்ணு ஆணுன்னு இல்லை, எந்த குழந்தையா இருந்தாலும் ஆம்பளை குழந்தைங்களுக்கு எடுத்து சொல்லணும். நீ நல்லவனாக இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், தங்கச்சிக்கிட்ட இப்படி நடந்துக்கணும், அக்காவாண்ட இப்படி நடந்துக்கணும், வெளியில் இருக்கிற பொண்ணுங்கக்கிட்ட அப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீயும் பத்திரமா இருந்துக்கடா அப்படின்னு சொல்லி இப்போ சொல்கிற மாதிரி காலம் ஆயிடுச்சு. யாருமே இது இல்லை, பேதம்னு சொல்லுவாங்களே, ஆம்பளை பொம்பளைன்னு பேதம் இல்லாத போயிடுச்சு. அவ்வளோதான். ஜாக்கிரதையாக வளங்கோ, பசங்களை பத்திரமா பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும். அப்பால பார்க்கலாமா? நாளைக்கு வரேன். வரட்டா?